வணக்கம் மக்களே, இப்பதான்டா பிரைட்டா ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்குள்ள கொண்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னோம். சோ இந்த வாரத்தான டாஸ்க் கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா ஃபைட் வந்து கண்டிப்பா இருக்கும். ஏன்னா உனக்காக எதுக்குடா நான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் கண்டிப்பா வரும். சோ இந்த வாரத்துக்கான டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கர் வர்சஸ் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். சோ இந்த டாஸ்க் பேர் சொன்னோன்னே என்னடா இது, என்னடா சொல்ல போறீங்க, இதுல யார் யார் கலந்து போறாங்கன்னா எட்டு மேனேஜர் ஏழு ஒர்க்கர்னா எப்படா இருக்க போகுதுங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இன்க்ளூட் எனக்குமே இருந்துச்சு. சோ அதுக்கான ஒரு ஆன்சர் தான் இந்த கேம் எப்படி இருக்க போகுது, இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, இதுல லூஸ் பண்றவங்களுக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தான் பார்க்க போறோம். சோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சரியா? சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க். இந்த வீக்லி டாஸ்கோட பேர் வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர் வர்சஸ் ஒர்க்கர்ஸ். எனக்கு தெரிஞ்சு இவங்க இந்த பேர்ல ஏதோ மிஸ்டேக் பண்ணிருக்காங்களோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அந்த ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே வரமாட்டேங்குது. இவங்க கொடுத்துருக்க கண்டென்ட்டுக்கும் அந்த பேருக்கு வரமாட்டேங்குது. நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். சோ அதுக்கப்புறம் இது கரெக்டா தப்பான்னு சொல்லுங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தோணும், சரியா? சோ இதோட கண்டென்ட் என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ள ஒர்க்கர்ஸ் வேலை பார்த்தாதான் வீட்டுக்குள்ள மேனேஜர்ஸ் சொகுசா இருக்க முடியும், சரிங்களா? மேனேஜர்ஸா செலக்ட் பண்ணாங்களோ ஒரு டாப் எட்டு பேர். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதுல கண்டஸ்டன்ஸ் எப்படி செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த சீசனோட டாப் எயிட்ல வரக்கூடிய கண்டஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர்ஸ், அதுக்கு கீழே பாட்டம் செவன்ல இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கர்ஸா வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த ஒர்க்கர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ்ல மேனேஜர்ஸ் வந்து வீட்டுக்குள்ள இருப்பாங்க, ஒர்க்கர்ஸ் வந்து வீட்டுக்கு வெளியில தனியா அவங்களுக்கு ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஒன்னு இருக்கும் போல, ஒர்க்கர்ஸ் ஹாஸ்டல் மாதிரி ஒருவேளை ஆக்டிவிட்டி ஏரியால அதை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ அதுல வந்து அவங்க தங்கிக்கணும். பாத்ரூம் அண்ட் டாய்லெட் போறதுக்கு மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து வீட்டுக்குள்ள வரணும், மத்தபடி வெளியில தான் இருக்கணும். இப்போ என்னன்னா வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தண்ணி வரல, பாத்ரூம்ல தண்ணி வரல, குடிக்கிற தண்ணி வரல, விஷவாச தண்ணி வரல, கேஸ் வரல, எதுவுமே ஒர்க் ஆகல. சோ ஏன்டா ஒர்க் ஆகல அப்படின்னு கேட்டா அதுக்கும் அந்த புக்ல ஆன்சர் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, வெளில ஒர்க்கர்ஸ் வேலை பார்த்தா தான் உள்ள வந்து வரும். தண்ணியா இருந்தாலும் சரி, கேஸா இருந்தாலும் சரி, எதுவுமே ஒர்க்கர்ஸ் வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா இங்க மேனேஜருக்கு வந்து சொகுசா இருக்க முடியாதுங்கிற கான்செப்ட் தான் வந்திருக்காங்க. இது யாருக்கு வச்சு அப்படின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப என்னன்னா இந்த கான்செப்ட் எப்படின்னா, மேனேஜர்ஸ் ஒவ்வொரு வேலை பார்க்கணும். இப்ப வந்து அடுப்பு ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா அடுப்புல கேஸ் வரணும்னா அதுக்கு ஒரு சைக்கிள் இருக்கும் போல, அந்த சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மேனேஜர்ஸ் யாராவது ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி ஓட்ட சொல்லணும். அவங்க ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அவங்க ஓட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா கேஸ் வரும், சமைக்கிற சமைச்சுக்கலாம். நினைச்சு பாருங்க, சமைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், அந்த சைக்கிளை ஓட்டிக்கிட்டே இருக்கணும்னா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தண்ணி வேணும்னா தண்ணிக்கு ஒரு ஆளு ஓட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட். இது எல்லாமே மேனேஜர்ஸ் வந்து யாரு ஓட்டணுங்கிறத மேனேஜர்ஸ் தான் செலக்ட் பண்ணி ஓட்ட விடணும், சைக்கிளை ஓட்ட விடணும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், இப்போ ஒர்க்கர்ஸுக்கு சாப்பாடு அதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா இவங்க தான் கொடுக்கணும். மேனேஜர்ஸ் தான் சாப்பாடுல இருந்து தண்ணில இருந்து எல்லாமே கொடுக்கணும். இப்போ ஒர்க்கர்ஸ் பாத்ரூம் போகணும்னாலும் அங்க சைக்கிள் ஓட்டினா தான் பாத்ரூம்ல தண்ணி வரும். ஒர்க்கர்ஸா இருக்கக்கூடிய ஆட்கள் டாய்லெட்டோ பாத்ரூமோ போகணும்னா அங்கேயும் தண்ணி வரணும்னா ஒர்க்கர்ஸ் இங்க யாராவது செலக்ட் பண்ணி தண்ணி வண்டி ஓட விட்டா ஆக மொத்தத்துல இங்க சைக்கிள் ஓடுனாவே உள்ள தண்ணி கரண்ட் எதுவுமே வருங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல கொண்டு வந்தாங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒர்க்கர்ஸ் நாங்க நினைச்சா உங்களால எதுவுமே வர முடியாது, உங்களால எதுவுமே பண்ண முடியாது, உள்ள பாத்ரூம் போறது கூட நீங்க தவிக்கணும்டான்னு இவங்க எல்லாரும் பிளான் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் போய் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். மத்தது எல்லாத்தையுமே விடுங்க, பட்டினி கிடந்தலாம் எல்லாமே கிடந்தலாம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் அந்த நேச்சுரல் கால வந்து இவங்க ஏதாவது பிளான் போட்டு ஒர்க்கர்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணாங்க அப்படின்னா டோட்டலா மேனேஜருக்கு வாஸ் அவுட் அப்படிங்கிற மாதிரி தான் பாயிண்ட்ல முடியும். சரி, இது ஓகே, இந்த கேம் இப்படி எல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இது மாதிரிலாம் நடக்கும் போது ஓகேங்களா. இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த கேம்ல வின் பண்றவங்க லூஸ் பண்றவங்களுக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னா, இந்த மேனேஜர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நாமினேட்டட் ஃப்ரீ ஜோன், சரிங்களா. இதுல இருக்கிறவங்கள யாரோ ஒருத்தருக்கு நாமினேட் ஃப்ரீ பாஸ் போக போகுது அப்படின்னு, அதாவது மேனேஜருக்கு அவங்க மேல ஒர்க்கருங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கீழே, அதாவது சரியா விளையாடாதவங்க ஒர்க்கருங்கிற கான்செப்ட்னால அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நாமினேட்டட் ஜோன்ல வந்து இருக்காங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த மேனேஜரா இருக்கக்கூடிய எட்டு பேர்ல ஒரு ஆளுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடைச்சிரும். இதுல ஒர்க்கர்ஸா இருக்கக்கூடிய ஏழு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் போயிருவாங்க அந்த ஒரு ஆள், சரிங்களா. இந்த இதை வந்து டிஸ்கஷன் வந்து வீட்டுக்குள்ள உள்ள ஆட்களே தான் வந்து டிஸ்கஸ் பண்ணியும் மேனேஜர் எட்டு பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலாம். இவங்க அதாவது இந்த ஒர்க்கர்ஸ் ஏழு பேர் சேர்ந்து டைரக்ட் நாமினேஷன் யார் கொடுக்கணும், யார் சரியா பண்ணலையோ அவங்க டைரக்ட் நாமினேஷன் கொடுக்கணும். இதான் கான்செப்ட். ஆனா இதுக்கு இடையில ஒரு ட்விஸ்ட் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, டெய்லி ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு பசர் அடிக்கும் பசர் அடிக்கும் நினைக்கிறேன். அந்த பசர் அடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர்ஸ் எல்லாரும் கலந்து பேசி இதுல ஒருத்தன் வந்து சரியா இல்ல, இவன் இங்க இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல, இவனை வந்து ஒர்க்கரா அனுப்பிடலாம்னு சொல்லி அனுப்புறவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து அங்க போயிருவாங்க. அவங்க ஏழு பேர் டிஸ்கஸ் பண்ணி அங்க இருந்து இங்க உள்ள ஒருத்தனை வந்து மேனேஜரா அனுப்பணும்னு சொல்லி அங்க இருந்து அனுப்பணும்னா அந்த ஒரு ஆள் வந்து மேனேஜருக்கு வந்துருவாங்க. இந்த மாதிரி சஃபல் ஆகிட்டே இருக்கும், இந்த மாதிரி சஃபல் ஆகிட்டே இருக்கும். இந்த கேம் எண்டிங்க்கு போகும்போது தான் அந்த டிஸ்கஷன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு கொடுக்கணும், டைரக்ட் அதாவது டைரக்ட் நாமினேஷன் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த கேம் எண்டிங்க்கு போகும்போது தான் இந்த கேம்ல வந்து நடக்க போகுது. சோ நீங்க சொல்லுங்க, இதுல யார் இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர்ஸ்ல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, யார் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன்ல போக போறா, நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த கேம் சூடு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா சூடு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். உங்களோட தாட் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.